GODWIN JOHN MINISTRIES வழங்கும் தினம் ஒரு சத்திய வார்த்தை. இந்த ஆடியோ நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம்.
உன்னதமானவரின் உயர் மறைவில் இருக்கிறவன் சர்வ வல்லவரின் நிழலில் தங்குவான். இது பரமசிலாக்கியமே. சர்வ வல்லவரின் நிழலில் தங்குவாய், இது பரமசிலாக்கியமே. அவர் செட்டையின் கீழ் அடைக்கலம் புகவே தம் சிறகுகளால் மூடுவார். அவர் செட்டையின் கீழ் அடைக்கலம் புகவே தம் சிறகுகளால் மூடுவார். இரவின் பயங்கரத்துக்கும் பகலில் பறக்கும் அம்புக்கும் இருளில் நடமாடும் கொள்ளை நோய்க்கும் நான் பயப்படவே மாட்டேன். இருளில் நடமாடும் கொள்ளை நோய்க்கும் நான் பயப்படவே மாட்டேன். அவர் செட்டையின் கீழ் அடைக்கலம் புகவே தம் சிறகுகளால் மூடுவார். அவர் செட்டையின் கீழ் அடைக்கலம் புகவே தம் சிறகுகளால் மூடுவார்.
பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் தெய்வீக நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன், வரவேற்கிறேன். நீங்கள் கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். தினம் ஒரு சத்திய வார்த்தை. இந்த நாள் தியானத்தின் தலைப்பு, மன்னித்ததை உணர முடியவில்லை. ஒன்று யோவான் ஒன்று ஒன்பது. நம்முடைய பாவங்களை நாம் அறிக்கையிட்டால் பாவங்களை நமக்கு மன்னித்து எல்லா அநியாயத்தையும் நீக்கி நம்மை சுத்திகரிப்பதற்கு அவர் உண்மையும் நீதியும் உள்ளவராய் இருக்கிறார்.
அப்போஸ்தலனாகிய யோவான் எழுதின முதலாம் நிருபத்தை முதலாம் அதிகாரத்தை படிக்க கேளுங்கள். ஆதி முதல் இருந்ததும் நாங்கள் கேட்டதும் எங்கள் கண்களினாலே கண்டதும் நாங்கள் நோக்கி பார்த்ததும் எங்கள் கைகளினாலே தொட்டதுமாயிருக்கிற ஜீவ வார்த்தையை குறித்து உங்களுக்கு அறிவிக்கிறோம். அந்த ஜீவன் வெளிப்பட்டது, பிதாவினிடத்தில் இருந்ததும் எங்களுக்கு வெளிப்பட்டதுமான நித்தியமாயிருக்கிற அந்த ஜீவனை நாங்கள் கண்டு அதை குறித்து சாட்சி கொடுத்து அதை உங்களுக்கு அறிவிக்கிறோம். நீங்களும் எங்களோட ஐக்கியம் உள்ளவர்களாகும்படி நாங்கள் கண்டும் கேட்டும் இருக்கிறதை உங்களுக்கும் அறிவிக்கிறோம். எங்களுடைய ஐக்கியம் பிதாவோடும் அவருடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவோடும் இருக்கிறது. உங்கள் சந்தோஷம் நிறைவாயிருக்கும்படி இவைகளை உங்களுக்கு எழுதுகிறோம். தேவன் ஒளியாயிருக்கிறார், அவரில் எவ்வளவேனும் இருள் இல்லை. இது நாங்கள் அவரிடத்தில் கேட்டு உங்களுக்கு அறிவிக்கிற விசேஷமாயிருக்கிறது. நாம் அவரோட ஐக்கியப்பட்டவர்கள் என்று சொல்லியும் இருளிலே நடக்கிறவர்களாய் இருந்தால் சத்தியத்தின்படி நடவாமல் பொய் சொல்லுகிறவர்களாய் இருப்போம். அவர் ஒளியில் இருக்கிறது போல நாமும் ஒளியிலே நடந்தால் ஒருவரோடு ஒருவர் ஐக்கியப்பட்டிருப்போம். அவருடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் இரத்தம் சகல பாவங்களை நீக்கி நம்மை சுத்திகரிக்கும். நமக்கு பாவம் இல்லை என்போமானால் நம்மை நாமே வஞ்சிக்கிறவர்களாய் இருப்போம். சத்தியம் நமக்குள் இராது. நம்முடைய பாவங்களை நாம் அறிக்கையிட்டால் பாவங்களை நமக்கு மன்னித்து எல்லா அநியாயத்தையும் நீக்கி நம்மை சுத்திகரிப்பதற்கு அவர் உண்மையும் நீதியும் உள்ளவராயிருக்கிறார். நாம் பாவம் செய்யவில்லை என்போமானால் நாம் அவரை பொய்யராக்கிறவர்களாய் இருப்போம். அவருடைய வார்த்தை நமக்குள் இராது. மன்னித்ததை உணர முடியவில்லை. அன்பானவர்களே, போதகர் ஒருவர் கர்த்தர் அருளும் மன்னிப்பை குறித்து மிகவும் பிரதாக பிரமாதமாக பிரசங்கித்துக் கொண்டிருந்தார். அதை கேட்டுக்கொண்டிருந்த ஒருவர் தான் செய்த ஒரு பாவத்தை கர்த்தர் மன்னித்தால் நலமாயிருக்குமே என்று எண்ணினார். போதகர் ஆலோசனை கொடுத்தபடியே தன்னுடைய பாவத்திற்காக அவர் கர்த்தரிடம் மன்னிப்பு கேட்டார். ஆனாலும் அவர் தன்னை கர்த்தர் அந்த பாவத்திற்காக மன்னித்து விட்டார் என்ற நிச்சயத்தை பெற்றுக்கொள்ளவே இல்லை. ஏனென்றால் இவர் யார் தவறு செய்தாலும் மன்னிக்க மாட்டார். அன்பானவர்களே, பல முறை கிறிஸ்தவர்கள் பாவ மன்னிப்பு என்கிற அந்த பிரமாணத்தை அடிக்கடி செய்கிறோம். ஒவ்வொரு ஆராதனைகளிலும் கூட செய்கிறோம். ஒவ்வொரு நற்செய்தி கூட்டங்களிலும் செய்கிறோம். ஆல்டர் கால் என்று அழைக்கும் போது முன்னே செல்லுகின்ற ஒரு கூட்ட ஜனங்களை நாம் பார்த்திருக்கிறோம்.
போன வாரம் போனவர்கள் மீண்டும் ஒரு முறை அதே கூட்டம் அதே ஆல்டர் காலுக்கு செல்வதை நாம் பார்க்கிறோம். இவர்களுக்கு என்னவென்றால், தன்னுடைய பாவத்திற்காக கர்த்தரிடம் அவர்கள் மன்னிப்பு கேட்டு கர்த்தர் தன்னை அந்த பாவத்திற்காக மன்னித்து விட்டார் என்ற நிச்சயத்தை பெற்றுக்கொள்ளவே இல்லை. அன்பானவர்களே, நம்முடைய மனம் அன்பற்றிருந்தால் பிறர் நம்மை நேசிப்பதை நம்மால் உணரவே முடியாது. முதலாவது நம்முடைய மனதிலே அன்பு வேண்டும். நம்முடைய மனம் பிறரை மன்னியாதிருந்தால் பிறர் நம்மை மன்னித்தாலும் அதை நம்பி நாம் மகிழ்ச்சி கொள்ள முடியாது. நாம் பிறரை உண்மையாக மதிக்காவிட்டால் பிறர் நம்மை மதித்தாலும் நாம் அதை நம்ப முடியாது. ஏனென்றால் பெரும்பாலும் நம்முடைய மனம் எப்படி இருக்கிறதோ அப்படித்தான் நம்மால் பிறருடைய மனதின் நிலைமையையும் புரிந்து கொள்ள இயலும். இது இயற்கையாக நம்முடைய சுவாபத்திலே கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய காரியம். அவ்விதமாகவே ஒருவர் ஒரு தவறு செய்துவிட்டு இயேசுவிடம் மன்னிப்பு கேட்டால் இயேசு கிறிஸ்து அவரை மன்னித்தாலும் இவரால் அதை உணர இயலாமல் போகும். ஏனென்றால் இவருக்குள் மன்னிக்கும் பண்போ மறக்கும் பண்போ இல்லை. ஏன் அப்படி என்றால் அதற்கு ஒரு காரணமும் உண்டு. அதாவது கர்த்தர் நாம் செய்த ஒரு தவறுக்காக நம்மை மன்னித்தாலும் அதனை உண்மை என விசுவாசிக்கும் ஒரு இருதயம் நமக்கு வேண்டும். நாம் இன்னும் கர்த்தர் அருளும் புதிய இருதயத்தை பெறாதிருந்தால் நம்மிடம் பழைய இயற்கை இருதயமே இருக்கும். அந்த இருதயத்தில் உண்மையான மன்னிப்பின் பண்போ அன்பின் பண்போ இருப்பதில்லை. எனவே கர்த்தர் மன்னித்தாலும் அந்த பழைய இருதயத்தால் அதனை உணரவே முடியாது. இதனால்தான் அநேக பேர் இந்த உலகத்திலே வாழும்போது மன்னித்ததை உணர முடியாமல் போகிறோம். வசனம் சொல்லுகிறது, நம்முடைய பாவங்களை நாம் அறிக்கையிட்டால் பாவங்களை நமக்கு மன்னித்து எல்லா அநியாயத்தையும் நீக்கி நம்மை சுத்திகரிப்பதற்கு அவர் உண்மையும் நீதியும் உள்ளவராயிருக்கிறார். இது யார் செய்யக்கூடிய காரியம்? நம்மை படைத்த கடவுள் நமக்காக செய்யக்கூடிய ஒரு காரியம். நாம் பாவம் செய்து கொண்டிருக்கும் போது அதை அறிக்கையிட வேண்டும். பாவங்களை நமக்கு மன்னித்து எல்லா அநியாயத்தையும் துரோகங்களையும் அக்கிரமங்களையும் அவர் நீக்கி நம்மை சுத்திகரிக்கிறார். அதற்கு அவர் உண்மையும் நீதியும் உள்ளவராயிருக்கிறார். அவர் பொய் உரைக்கிற தேவன் அல்ல. அன்பானவர்களே, இதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். பாவ இருதயம் நீங்கி பரிசுத்த இருதயம் வந்த அனுபவம் ஒவ்வொருவருக்கும் வேண்டும். ஏனென்றால் நீங்கள் விசுவாசிகளான போது கிறிஸ்தவர்களாக இருந்தீர்கள், கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு வந்தீர்கள், இப்பொழுது பரிசுத்தவான்களாக இருக்கிறீர்கள், நீதிமான்களாக ஆகியிருக்கிறீர்கள், விசுவாசிகளாக இருக்கிறீர்கள். அப்படி இருக்கும்போது போது நல்ல இருதயம், அதாவது ஒரு பரிசுத்த இருதயம் நமக்குள் வந்த அந்த அனுபவம் மனம் திரும்புதலின் மூலமாக நாம் பெற்றுக்கொள்கிறோம். அதை நாம் விசுவாசிக்க வேண்டும். அந்த இருதயம் புதிய சிருஷ்டியின் இருதயம். அந்த இருதயம் இருதயம் கிருபையால் நாம் இலவசமாக தேவனிடம் இருந்து பெற்றுக்கொண்ட இருதயம். அந்த பெற்ற இருதயத்தில் மன்னிக்கும் ஆவி உண்டு. அருமையானவர்களே, அந்த இருதயத்தில் அன்பின் ஆவி உண்டு. இப்போது நாம் ஒரு தவறு செய்து கர்த்தரிடம் மன்னிப்பு கேட்டால் அவர் அதை மன்னித்து விட்டார் என்ற நிச்சயமும் நம்பிக்கையும் கிடைக்கும். ஆம், முதலாவது இயேசு கிறிஸ்து அருளும் புதிய அன்பின் இருதயத்தை நாம் பெற்றாக வேண்டும். அப்படி இருந்தால்தான் நாம் மன்னித்ததை, ஆண்டவர் நமக்கு மன்னித்ததை உணர்ந்து வாழ முடியும். அதே போல அநேக பேருக்கு இருக்கக்கூடிய ஒரு கேள்வி என்னவென்றால், பரலோகம் யாருக்கு சொந்தம்? பரலோகம் என்பது அது யாருக்காக வைக்கப்பட்டிருக்கிறது என்று யோவான் எழுதின சுவிசேஷத்திலே எட்டாவது அதிகாரம் வசனம் பதினொன்றிலே படித்தோம் என்றால், ஆண்டவருக்கும் இன்னொரு ஸ்திரீக்கும் நடக்கக்கூடிய ஒரு சம்பாஷணை பார்க்கிறோம். அதிலே இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், நீ போ, இனி பாவம் செய்யாதே என்றார். படிப்போமா? யோவான் எழுதின சுவிசேஷம் எட்டாவது அதிகாரம் முதல் பனிரெண்டு வசனங்களை படிக்க கேளுங்கள். இயேசு ஒலிவ மலைக்கு போனார். மறுநாள் காலையிலே அவர் திரும்பி தேவாலயத்திற்கு வந்தபோது ஜனங்கள் எல்லாரும் அவரிடத்தில் வந்தார்கள். அவர் உட்கார்ந்து அவர்களுக்கு உபதேசம் பண்ணினார். அப்பொழுது விபசாரத்திலே கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு ஸ்திரீயை வேதபாரகரும் பரிசேயரும் அவரிடத்தில் கொண்டு வந்து அவளை நடுவே நிறுத்தி, போதகரே, இந்த ஸ்திரீ விபசாரத்தில் கையும் மெய்யுமாக பிடிபட்டாள், இப்படிப்பட்டவர்களை கல்லெறிந்து கொல்ல வேண்டும் என்று மோசே நியாயப்பிரமாணத்தில் நமக்கு கட்டளையிட்டிருக்கிறாரே, நீர் என்ன சொல்லுகிறீர் என்றார்கள். அவர் மேல் குற்றம் சுமத்துவதற்கான காரணம் உண்டாகும் பொருட்டு அவரை சோதிக்கும்படி இப்படி சொன்னார்கள். இயேசுவோ குனிந்து விரலினால் தரையிலே எழுதினார். அவர்கள் ஓயாமல் அவரை கேட்டுக்கொண்டிருக்கையில் அவர் நிமிர்ந்து பார்த்து, உங்களில் பாவம் இல்லாதவன் இவள் மேல் முதலாவது கல்லெறிய கடவன் என்று சொல்லி அவர் மறுபடியும் குனிந்து தரையிலே எழுதினார். அவர்கள் அதை கேட்டு தங்கள் மனசாட்சியினால் கடிந்து கொள்ளப்பட்டு பெரியோர் முதல் சிறியோர் வரை ஒவ்வொருவராய் போய்விட்டார்கள். இயேசு தனித்திருந்தார். அந்த ஸ்திரீ நடுவே நின்றாள். இயேசு நிமிர்ந்து அந்த ஸ்திரீயை தவிர வேறு ஒருவரையும் காணாமல், ஸ்திரீயே, உன்மேல் குற்றம் சாட்டினவர்கள் எங்கே? ஒருவனாகிலும் உன்னை ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கவில்லையா என்றார். அதற்கு அவள், இல்லை ஆண்டவரே என்றாள். இயேசு அவளை நோக்கி, நானும் உன்னை ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கிறதில்லை, நீ போ, இனி பாவம் செய்யாதே என்றார். மறுபடியும் இயேசு ஜனங்களை நோக்கி, நான் உலகத்திற்கு ஒளியா இருக்கிறேன், என்னை பின்பற்றுகிறவன் இருளிலே நடவாமல் ஜீவ ஒளியை அடைந்திருப்பான் என்றார். பரலோகம் யாருக்கு அன்பானவர்களே?
இந்த சம்பவத்திலே கையும் களவுமாக விபசார பாவத்தில் பிடிப்பட்ட ஒரு பெண்ணை அன்றைய பரிசேயர்கள் இயேசுவிடம் அழைத்து வந்தனர். இப்போது இந்த பெண் யார்? சந்தேகமே இல்லை, அவள் ஒரு மோசமான பாவி. இன்றைக்கும் அப்படிதான். இப்படிப்பட்ட விபசார பாவத்தில் பிடிக்கப்பட்டவர்களை ஒரு மிகவும் மோசமான பாவியாக உலகம் பார்க்கிறது. அவளுடைய பாவத்தை கண்டுபிடித்து அழைத்து வந்தவர்கள் யார்? அந்த காலத்திலே ஜனங்களால் நீதிமான்கள் அல்லது பரிசுத்தவான்கள் அல்லது பக்திமான்கள் என்று அறியப்பட்டவர்கள். பாவத்தில் வாழ்ந்த பெண் ஒருபுறம், பக்தி காரியங்களோடு அதிக ஈடுபாடுகளை உடைய பரிசேயர்கள் மறுபுறம், வேதபாரகர்கள் ஒருபுறம். அருமையானவர்களே, இப்பொழுது ஒரு கற்பனை. நியாய தீர்ப்பில் அவளுக்கு பரலோகம் கிடைக்குமா? அதாவது அந்த ஸ்திரீக்கு பரலோகம் கிடைக்குமா அல்லது நரகம் கிடைக்குமா? பக்திமான்களாகிய பரிசேயர்களுக்கு பரலோகம் கிடைக்குமா அல்லது நரகம் கிடைக்குமா? அவள் மகா பாவிதான். ஆனால் இயேசுவினால் இனி பாவம் செய்யாதே என்ற ஆலோசனையை பெற்ற அவள் மனம் திரும்பி நல்ல விதமாய் வாழ்ந்து மரித்திருப்பாள் என்று நாம் நம்பலாம். ஆனால் அந்த பக்திமான்கள் தங்களை நீதிமான்கள் என்று நம்பி தங்களை ஒருபோதும் பாவிகளாக பார்த்திருக்க வாய்ப்பே இல்லை. அப்படியானால் நியாய தீர்ப்பு நாளில் அவர்கள் பரலோகம் பாக்கியம் பெற முடியாது. இன்றைக்கு வாழக்கூடிய பரிசேயர்கள் போன்ற அநேக பேர் இருக்கிறார்கள். நாங்கள் போதிக்கிறோம், நாங்கள் உத்தமர்கள், எங்களிடம் ஒரு பாவமும் இல்லை என்று அநேகர் சொல்லித் தருகிறதை நாமும் பார்க்கிறோம். இங்கே இந்த சம்பவத்திலே நாம் காணும் உண்மை என்ன அருமையானவர்களே? பாவியாக வாழ்ந்தாலும் அந்த பெண் பரலோகம் போக வாய்ப்பை பெறுவாள். பக்தியாக வாழ்வதாக எண்ணி அவர்களுக்கோ அந்த பாக்கியம் இல்லை. யாருக்கு? அந்த பரிசேயர்களுக்கு, அந்த குற்றம் சுமத்தினவர்களுக்கு பாக்கியம் இல்லை. சிலர் துவக்கத்திலிருந்து முடிவு வரை பக்திமான்களாகவே வாழ்கின்றார்கள். பல நீதியான காரியங்களை செய்வதால் அவர்கள் ஒருபோதும் தேவ நீதிக்கு வந்தெட்டாத பாவிகள் என்று அவர்களால் எண்ண முடியவில்லை. கெட்ட குமாரனுடைய உவமையில் கூட ஒருவன் நீதிமான், இன்னொருவன் பயங்கரமான பாவி. ஆனால் நாள் ஒன்று வந்தபோது நீதிமான் தகப்பனுக்கு தூரமாகி போனான், பாவியோ தகப்பனுக்கு மிகவும் நெருக்கமாக வந்தான். ஏனென்றால் இளைய மகன் தன்னை பாவி என்று உணர்ந்து தகப்பனிடம் வர முடிந்தது அருமையானவர்களே. ஆனால் தன்னை நீதிமாக நீதிமானாக, உத்தமனாக, நேர்மையானவனாக எண்ணினவனால் தூரமாக தான் போக முடிந்தது என்பதை நாம் பரிசுத்த வேதாகமத்தின் இயேசு கிறிஸ்து சொன்ன உவமைகள் மூலமாக தெளிவாக புரிந்து கொள்கிறோம். நீங்கள் பக்திமான்களா, பரிசுத்தவான்களா அல்லது பாவிகளா? பாவம் செய்து கொண்டிருக்கிறீர்களா? அறிக்கை செய்திருக்கிறீர்களா? மனம் திரும்பி இருக்கிறீர்களா? நீங்கள் எந்த நிலைமையில் இருக்கிறீர்கள் என்பதை நீங்கள் உணரக்கூடிய அல்லது அறிந்து கொள்ளக்கூடிய நல்ல ஒரு வாக்கியமான நேரம் இது அன்பானவர்களே. பாவத்தில் வாழும் பாவியும் ஒன்றுதான், சுய நீதியில் வாழும் பக்திமானும் ஒன்றுதான். தேவனுடைய பார்வையில் இருவரும் பாவிகள் தான். ஆனால் பாவிக்கு எந்த நேரத்திலும் பாவத்தை உணர்ந்து பரிசுத்தமாகும் வாய்ப்பு உண்டு அன்பானவர்களே. சுய நீதிக்காரனுக்கோ அந்த வாய்ப்பு மிக மிக தூரமாகவே இருக்கும். ஆம், பாவியாக வாழ்வதை விட பக்திமானாக வாழ்வது மிக மேன்மையானது அல்ல. பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், அவைகளை அறிக்கை செய்து விட்டு விடுகிறவனோ இரக்கம் பெறுகிறான் என்று சொல்லி நாம் கற்றுக்கொள்கிறோம். அன்பானவர்களே, இன்று நமக்கு கிடைக்கப்பெற்ற சத்தியம் என்னவென்றால், நமக்கு பாவம் இல்லை என்போமானால் நம்மை நாமே வஞ்சிக்கிறவர்களாக இருப்போம். சத்தியம் நமக்குள் இரு இராது. நம்முடைய பாவங்களை நாம் அறிக்கையிட்டால் பாவங்களை நமக்கு மன்னித்து எல்லா அநியாயத்தையும் நீக்கி நம்மை சுத்திகரிப்பதற்கு இயேசு கிறிஸ்து உண்மையும் நீதியும் உள்ளவராய் இருக்கிறார். அருமையானவர்களே, நாம் பாவம் செய்யவில்லை என்போமானால் நாம் அவரை பொய்யராக்குவர்களாய் இருப்போம். அவருடைய வார்த்தை நமக்குள் இராது. பாவம் செய்து கொண்டிருக்கிறவர்களாக நீங்களும் நானும் அவரோடு நாம் பாவத்தை அறிக்கையிட்டு இரக்கத்தை பெறுவோம். தொடர்ந்து ஆண்டவர் அருளும் ஆசீர்வாதத்தை அனுபவிப்போம். ஆமென். ஒளியா இருக்கிற எங்கள் அன்பு நேசர் இயேசு கிறிஸ்துவே, உம்மிடம் எவ்வளவேனும் இருள் இல்லை ஐயா. உம்மிடத்தில் நாங்கள் கேட்டு அறிகிற விசேஷமாயிருக்கிறது என்று சொல்லி நீங்கள் ஒளியில் இருக்கிறது போல நாங்களும் ஒருவருக்கொருவர் ஒளியிலே நடக்க வேண்டும். ஆண்டவரே, மன்னிக்கக்கூடிய சுவாபத்தை எங்கள் ஒவ்வொருவருக்கும் நீ தர வேண்டுமா செபிக்கிறோம். பரலோகம் யாருக்கு என்று நாங்கள் பார்த்தோம் அப்பா. ஆண்டவரே, எங்களுடைய பாவங்களை நாங்கள் அறிக்கை செய்கிறோம். பாவங்கள் எங்களுக்கு மன்னித்து எல்லா அநியாயத்தையும் நீக்கி எங்களை சுத்திகரிப்பதற்கு நீர் உண்மை உள்ளவராக இருக்கிறீர். நீர் பொய் சொல்லுகிற தேவன் அல்ல. ஆண்டவரே, உம்மை நாங்கள் பொய்யராக்குகிற விரும்பவில்லை. ஆண்டவரே, எங்களை மன்னிக்க வேண்டுமா செபிக்கிறோம். எல்லா விதத்திலும் நாங்கள் இனி பாவம் செய்யாமல் வாழ கர்த்தர் எங்கள் ஒவ்வொருவருக்கும் உதவி செய்யும். மகத்துவத்தின் தேவன் எங்களோடு இருப்பீராக. தொடர்ந்து எங்களோடு ஊழியம் செய்வீராக. அமர்க்களத்தின் நாளாக, வெற்றி நாளாக அறிவிக்கிறோம் இயேசுவின் மூலமே பிதாவே, ஆமென்.
என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்தரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன்.
தேவன் உன் அடைக்கலமே, ஒரு பொல்லாப்பும் உன்னை சேருமோ? ஒரு வாதையும் உன் கூடாரத்தை அணுகாமலே காத்திடுவார். ஒரு வாதையும் உன் கூடாரத்தை அணுகாமலே காத்திடுவார். அவர் செட்டையின் கீழ் அடைக்கலம் புகவே தம் சிறகுகளால் மூடுவார். அவர் செட்டையின் கீழ் அடைக்கலம் புகவே தம் சிறகுகளால் மூடுவார். ஆபத்திலும் அவரை நான் நோக்கி கூப்பிடும் வேளையிலும் என்னை தப்புவித்தே முற்றும் ரட்சிப்பாரே. என் ஆத்தும நேசரவர். என்னை தப்புவித்தே முற்றும் ரட்சிப்பாரே. என் ஆத்தும நேசரவர். அவர் செட்டையின் கீழ் அடைக்கலம் புகவே தம் சிறகுகளால் மூடுவார். அவர் செட்டையின் கீழ் அடைக்கலம் புகவே தம் சிறகுகளால் மூடுவார்.
நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மூலமாக உங்களை நாங்கள் மனமாற ஆசீர்வதிக்கிறோம்.